இந்த ரெஸ்டாரண்ட்டில் இந்த ஒரு பொண்ணு வந்து பொட்டேட்டோ சிப்ஸை வச்சு ஹெல்ப்னு காட்டுறா. அங்கே வந்த லேடிஸ் சர்வன் நான் இந்த பிளேட்டை எடுக்கலாமா அப்படின்னு கேட்க இந்த பொண்ணு அந்த பிளேட்டை எடுத்து கொடுத்துட்டா. அந்த பிளேட்டை நீங்கள் கொஞ்சம் பாருங்க அப்படின்னு இந்த பொண்ணு சொல்ல அங்கே இருந்த கணவர் கையை பிடிச்சி நீ என்ன கேம் விளையாடுறியா அப்படின்னு கேட்குறான். அப்போ அந்த லேடிஸ் சர்வன் நீங்கள் எதுவும் ஆர்டர் பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்க இந்த பொண்ணு சொல்கிறா எனக்கு வயிறு ஃபுல்லாயிருச்சு அப்படின்னு சொல்கிறா. அப்போ அவனுடைய கணவர் என்ன செய்யறான்னா கையை பிடிச்சி பெயின் வர்ற மாதிரி பண்ணுறான், நீ ஆர்டர் பண்ணு அப்படின்னு சொல்கிறான். இவளும் ஆர்டர் பண்ணுறா. ஸ்பேக்கெட்டி ஆம்லேட் சோர்பட் மட்டும் எனக்கு கொண்டு வாங்க அப்படின்னு இவ சொல்றா. இந்த லேடிஸ் சர்வன் அது நோட் பண்ண பின்னாடி தான் தெரியுது இந்த பொண்ணுக்கு உதவி வேணும் அப்படின்னு இவ கேட்கறா போல அப்படின்னு இவளுக்கு தெரிஞ்சிருச்சு. உடனே அந்த லேடி சர்வன் அந்த பிளேட்டை கொண்டு போகும்போது தெரிஞ்சு அவனுடைய கணவர் மேல தண்ணியை கொட்டுறா. உடனே இந்த லேடி சர்வன் சாரி அப்படின்னு சொன்ன பின்னாடி இந்த பொண்ணுடைய கணவர் எந்திரிச்சு நீ இங்கே இரு அப்படின்னு சொல்லிட்டு இவன் சட்டையை வாஷ் பண்ண போறான். இந்த லேடி சர்வன் நீ ஓடிப்போ அப்படின்னு சொன்ன பின்னாடி நான் எப்படி ஓடி போக முடியும், இவன் உடனே வந்து என்னை பிடிச்சிருவான் அப்படின்னு இவ சொல்ல இந்த என்னுடைய கீயை புடி, என்ட்ரன்ஸ்ல என்னுடைய கார் இருக்கு, இதை எடுத்துட்டு கொண்டு போ அப்படின்னு இவ சொல்றா. இந்த பொண்ணு கீயை வாங்கின உடனே ஓடி போறா. இந்த லேடி சர்வன் அங்க நிக்கிற கஸ்டமர் கிட்ட போய் சொல்றா, இப்படி ஒரு கஸ்டமரை போய் அட்டன் பண்ண போனேன், அங்க ஒரு பொண்ணுக்கு உதவி தேவைப்பட்டுச்சு, என்னுடைய காரை கொடுத்து விட்டா அப்படின்னு இவ போய் சொல்றா. அப்படி பேசிட்டு இருக்கும்போது அந்த பொண்ணுடைய கணவர் வந்துட்டான். எங்க அவ அப்படின்னு கேட்ட பின்னாடி எனக்கு தெரியல அப்படின்னு இந்த லேடி சர்வர் சொல்றா. இந்த கஸ்டமர் சொல்றா நீ வெளியில போ, ஒரு கார் இருக்கு, அந்த கார்ல உன்னோட ஒய்ஃப் உட்கார்ந்துருக்கா அப்படின்னு இவன் சொல்றான். இந்த லேடி கஸ்டமர் கேட்கறா நீங்க ஏன் மாட்டி கொடுத்தே அப்படின்னு சொன்ன பின்னாடி இவன் வந்து என்னுடைய மகன் தான், ரெண்டு பேரும் விளையாட்டு பண்றாங்க அப்படின்னு இவன் பொய் சொல்றான். இவளுக்கு எல்லாம் தெரிஞ்சிருச்சு. இந்த பொண்ணுடைய கணவர் காரை பார்த்துட்டு என்ன செய்யறான்னா அவ உட்கார்ந்துருக்கிறவள போய் நீ வெளியில வா வெளியில வா அப்படின்னு கூப்பிடுறான். இவளோட ஒய்ஃப் என்ன சொல்றா, நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்றா. அடுத்து அந்த லேடி கஸ்டமர் அங்க வந்து நீ வெளியில வரியா இல்லையா அப்படின்னு கேட்ட பின்னாடி இவனுடைய ஒய்ஃப் வந்து வெளியில வந்துட்டா. அந்த நேரத்துல மீடியால வர்றாங்க. வந்த பின்னாடி இந்த லேடி சர்வர் சொல்றாங்க, இந்த அப்பா மகனும் என்ன செய்யறாங்கன்னா இந்த பொண்ணை வந்து ரொம்ப கஷ்டப்படுத்துறாங்க, காயப்படுத்துறாங்க அப்படின்னு மீடியாட்ட ஃபுல்லாக சொல்றா. அந்த மீடியா வர வச்சது வந்து இந்த லேடி சர்வன்ட் தான். உடனே இந்த பொண்ணு வந்து அந்த லேடி சர்வெண்ட்டுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லி கட்டுப்பிடிக்கிறா.